ஆலப்புழாவில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி பாஜக ஓ பி சி பிரிவு மாநில செயலாளரும் வழக்கறிஞருமான ரஞ்சித் ஸ்ரீனிவாசன் வெட்டிக் படுகொலை செய்யப்பட்டார். ரஞ்சித் ஸ்ரீனிவாஸ் வீட்டிற்குள் புகுந்த கும்பல் அவரது மனைவி, தாய் மற்றும் மகள் முன்னிலையில் வெட்டிக் கொன்றனர். நாற்பது வயதாகும் ரஞ்சித் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் சட்டமன்ற தேர்தலின் போது பாஜக சார்பாக அலப்பூசா சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டவர். இந்த சம்பவம் தொடர்பாக பிஎஃப்ஐ அமைப்பை சேர்ந்த பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டனர். தடை செய்யப்பட்ட பிஎஃப்ஐ அமைப்பினர் மற்றும் எஸ்டிபிஐ கட்சியைச் சேர்ந்த பதினைந்து பேர் குற்றவாளிகள் என மாவேலிக்கரை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. இந்நிலையில் இன்று அவர்களுக்கான தண்டனை அறிவிக்கப்பட்டது. அதன்படி கேரள பாஜக ஓபிசி பிரிவு மாநில செயலாளர் ரஞ்சித் ஸ்ரீனிவாசன் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் பதினைந்து குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்கி நீதிபதி ஸ்ரீதேவி உத்தரவிட்டுள்ளார். நவாஸ், ஷெமீர், நசீர் உள்பட பதினைந்து பேருக்கு மரண தண்டனை விதித்து மாவேலிக்கரை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. முதல் எட்டு குற்றவாளிகள் கொலை வழக்கில் ஈடுபட்டிருப்பதாகவும் மீதமுள்ள ஏழு பேர் கொலைக்கான சதித்திட்டத்தில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.